Welcome to C R T cracker. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Crackers சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு சின்ன Unboxing தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு அன்பாக்ஸ் வீடியோ பண்ணி. ஸோ டெஸ்டிங் பர்பஸ்க்காக வந்து நம்ம கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி உள்ள என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து வெளியே எடுத்து செக் பண்ணி பார்த்துருவோம் வாங்க. ஸோ இது என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலிபிரிட்டி ஃபயர் ஒர்க்ஸ் உடைய shower five in one function எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்டிங்கில் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறோம். அடுத்து இது வந்து அரசன். ஸோ இந்த பிராண்டில் வந்து நம்ம இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து குயில் பைரோடெக்ஸ் இவங்களுடைய ஒயர் சக்கர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? அடுத்து சேம் அரசன் பிராண்டுடைய red and green colour pot flower pot இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு ஷார்ட் இல்லைனா வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டாருடைய சக்கர் பிக். அடுத்து இது என்னது அமர்நாத் ஃபயர் ஒர்க்ஸுடைய லாலிபாப் ஃபவுண்டைன் டைப். ஸோ இந்த பிராண்ட் கூட வந்து நல்லா இருக்கும், பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கோல்டு பீகாக். இது வந்து Durgesh fire works gold peacock three phase தான், நல்லாயிருக்கும். டெஸ்டிங்ஸில் செக் பண்ணி. அடுத்து ஏஞ்சல் பிராண்டுடைய welcome star fountain. So இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா பிராண்டுமே வந்து இது வரைக்கும் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணாத பிராண்டை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஸ்பார்க்லர்ஸ் ஸ்ரீ ஜோதியுடைய ஸ்பார்க்லர் மல்டி மிக்ஸ் ஸ்பார்க்லர். இது வந்து ஃபிஃப்டீன் சிஎம் ஓகேங்களா. அடுத்து மல்டி மிக்ஸ் ஸ்பார்க்லர் இது வந்து தேர்ட்டி சிஎம். ரெண்டு பாக்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு ரெண்டு, மொத்தமாக வந்து நாலு பாக்ஸ் வந்து இதுவுமே வந்து fifteen C M multi mix sparkler Jothi Sri Jothi sparkler. அடுத்து ப்ளூ ஸ்டாருடைய ட்விங்க்லிங் ஸ்டார் டீலக்ஸ் ஷார்ட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்கருடைய கலர் பாம்பு. ஸோ நம்ம நிறைய பேருக்கு வந்து இதை எடுத்து கொடுத்துருக்கோம், டெஸ்ட் பண்ணதில் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ இது வந்து ஸ்கை ஷாட் ப்ளூ ஸ்டாருடைய சோட்டா ஸ்கை ஷாட். இது என்னது அல்கருடைய ஒன்ஸ் மோர். இதுவுமே வந்து கலர் பேப்பர் பாம்பு தான், வெடிச்சு கலர் பேப்பர் வரும். இது என்னது ஸ்கை டான்ஸ் ஸ்ரீ வேலன் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய ஸ்கை டான்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ஜோதியுடைய five in one sparkler. So இது எதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஃப்ளவர் பாட், கவுன் சக்கர்ஸ், ஃபவுண்டைன்லாம் வந்து பர்ஸ் பண்ண ரொம்ப வந்து ஒர்த்தான ஒரு ஐட்டம். அடுத்து வந்து கண்பத்துடைய கோல்டு பார்க் சிங்கிள் பீஸு சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத கூடிய சீக்கிரம் வந்து உங்களோட வந்து டெஸ்டிங்கில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு, ஒரு சின்ன அன்பாக்ஸ் தான். ஸோ டெஸ்டிங் பர்பஸுக்காக தான் வந்து நம்ம பை பண்ணியிருந்தோம். ஓகே, அடுத்தடுத்து டெஸ்டிங்ஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.